Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Chanakyaவின் உரை வீச்சு அண்டர்ஸ்டாண்டிங் அம்பேத்கர் மா வெங்கடேசன் பேசுகிறார். ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு Krishna Gana Sabha main hall, T Nagar, Chennai. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் எனப்படும் குடியுரிமை சட்ட திருத்தம் வந்தால் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அவர்களின் குடியுரிமையை பாஜக அரசு ரத்து செய்துவிடும் என்றெல்லாம் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற கட்சிகள் புரளியை கிளப்பிவிட்டன. இதனால் இஸ்லாமிய மக்களிடையே ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்பட்டு அவர்களும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் என களத்தில் இறங்கினர். ஆனால் அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆன பிறகு திமுக சொன்னது போல இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவில்லை. மாறாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் என இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் நாட்டில் கொடுமைகளை அனுபவித்த ஹிந்து, கிறிஸ்தவ, சீக்கிய மற்றும் புத்த மதத்தைச் சேர்ந்த சிறுபான்மையினருக்கு இந்திய குடியுரிமை கிடைத்தது. இந்த குடியுரிமை சட்ட திருத்தம் தொடர்பாக புதன்கிழமை டில்லியில் தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இந்த சட்டம் அமலாகி இரண்டு ஆண்டு ஆகிறது. நாட்டில் உள்ள ஒரு இஸ்லாமியருக்கு கூட குடியுரிமை பறிபோகவில்லை. அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துள்ளதா என்று ராகுல் காந்தியை காட்டச் சொல்லுங்கள் என்று சவால் விடுத்தார். மேலும் குடியுரிமை சட்ட திருத்தம் வந்தால் இஸ்லாமியர்களின் குடியுரிமையை அரசு பறித்துவிடும் என்று கூறி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தையும் வன்முறையும் கட்டவிழ்த்துவிட்டனர். அதற்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியினர்தான் முழு பொறுப்பு என்று சாடினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று சொன்ன அதே கருத்தை குடியுரிமை சட்ட திருத்தம் அரசிதழில் வெளியான போது Chanakya ஆசிரியர் கூறியிருந்தார். சிஏஏ சட்டம் மூலம் இந்திய இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதும், இது இஸ்லாமியர்களை அச்சுறுத்த எதிர்க்கட்சிகள் காட்டிய பூச்சாண்டி என்பதும் இப்போது நிரூபணமாகியுள்ளது.
ஸ்டாலினுக்கும் பினராயி விஜயனுக்கும் இருக்கிற அதே பிரச்சனை சார், அதே பிரச்சனை.
அட எல்லா சார், நான் உங்களுக்கு முதல்ல முதல்லயே நான் சொன்னேன், நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க.
நீங்க ஏன் குடியுரிமைய மதத்தின் அடிப்படையில கொடுக்குறீங்க?
ஏன்னா இந்த மூன்று நாடுகள்ல மதத்தின் அடிப்படையில பெர்சிக்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வதை நடக்குது. அதுதான் முக்கியமான பிரச்சனை. ஏன் மூணு நாட்டுல இருந்து வரக்கூடிய முஸ்லிம்கள் மட்டும் சேர்க்கலன்னு சொல்றீங்கல்ல, ஏன் நேபாளில் யாரையும் கேட்கல, ஏன் பூட்டான்ல சேர்க்கல, ஏன் சைனா அண்டை நாடுகள் தானேங்க.
ஏன் ஸ்ரீலங்காவை சேர்க்கல?
ஏன் சூப்பர், ஸ்ரீலங்கா, பூட்டான், நேபாள், நான் சொல் இல்ல பாஸ், நான் ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ம், அங்க மதத்தின் அடிப்படையில வதை நடக்கலையா? நடக்குது. லட்சக்கணக்கானவங்க வந்திருக்காங்க அகதிகளா.
நீங்க இந்த மற்ற நாலு நாடு சொன்ன பார்த்தீங்களா, அவங்கள ஏன் சேர்க்கலன்னு சொல்லுங்க. இப்ப முஸ்லீம்களை சேர்க்கலன்னு கேள்வி எழுப்புறீங்கல்ல, இவங்க கேட்கிற யாருமே சைனாவை ஏன் நீங்க சேர்க்கல, ஸ்ரீலங்காவை ஏன் சேர்க்கல, நேபாளை ஏன் சேர்க்கல, பூட்டான் ஏன், அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ஏன்னா அதுல எந்த நியாயமும் இல்லை. இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து ஒரு ஓட்டு வங்கி, அவங்கள மிஸ்கைட் பண்ணலாம். அவங்க அப்பாவிகள், அவங்களுக்கு விஷயம் தெரியாம வந்து அப்படியா உண்மை போல தெரியுது, பெரிய பெரிய தலைவர்லாம் சொல்றாங்கன்னு உண்மையா இருக்கும்னு நினைச்சு ஏமாந்துருவாங்க.
சீனாலேயும் உய்கூர் பிரச்சனை எல்லாம் இருக்கு சார். அங்கேயும் மத அடிப்படையில் ஒடுக்குமுறை நடக்குதுன்னு சொல்றாங்க.
பாகிஸ்தான்ல சேர்க்க சொல்லுங்க. பாகிஸ்தான்ல சேர்க்க வேண்டாம் சார். இன் பாகிஸ்தான்ல சேர்க்க வேண்டாம். அந்த நாடு ரெண்டு நாடு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இஸ்லாமிய இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அண்ணன் ஜவாஹிருல்லாவையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினையும் எதுக்கு சொல்லுங்க. இந்த விஷயம் பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களான்னு சொல்லுங்க. ஹிஸ்டரி எடுத்து சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் மட்டும்தான் பொருந்தும். அப்படின்னு என்ன கணக்கு எனக்கு புரியல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இதே ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன் நடந்தா என்ன செய்வீங்க? இதே நீங்க அமித்ஷா கேட்கணும்ல. அப்ப எதுக்கு டேட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு எதுக்கு போட்டேன்?
ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் டெட்லைன் தானே சார், டெட்லைன் தானே சார்.
புரியுங்களா? ஒன்னு தெரிஞ்சுங்க, ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட் கேளுங்க.
அப்ப வந்தாங்கல்ல லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையிலிருந்து, அந்த டெட்லைனுக்குள்ள தானே வந்தாங்க.
உங்களுக்கு தெரி உங்களுக்கு தெரியல, ஒரு தெரியல, ஒரு செகண்ட் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் வந்த ஹிந்துக்களுக்கு, கிறிஸ்டியன்களுக்கு, பார்சிகளுக்கு, சீக்கியர்களுக்கு, பௌத்தர்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்கள் அல்லாம மத ரீதியா துன்புறுத்து வந்தவங்களுக்கு, அவங்கெல்லாம் ஓடி வந்தவங்க. டாக்குமெண்ட் கூட இருக்கும், டாக்குமெண்ட் கூட இல்லாம இருக்கும். அதனால அவர்களுக்கு ஸ்பெஷல் கேஸா போடப்பட்டதான் இந்த சிஏஏ. புரிஞ்சுங்களா? உங்களுக்கு இன்னொரு தகவல் சொன்னா நீங்க வெரிஃபை பண்ணுங்க, இல்ல நாளைக்கு திருப்பி பேட்டி வாங்க நம்ம பண்ணுவோம். டுவெண்ட்டி ஹவர்ஸ் கழிச்சு திரும்ப பேட்டி வாங்க நம்ம பண்ணுவோம். இதே ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பேசிட்டு இருக்கிற தருணம் வரைக்கும் இதே மூன்று நாடுகளை சேர்ந்த குறைந்தபட்சம் ஐநூறு முஸ்லிம்களுக்கு குடியுரிமை கொடுத்துருக்கோம். நல்லா உள்வாங்கிக்கங்க. இதே மூன்று நாடுகளை சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் பிஜேபி ஆட்சியில ஐநூறு பேருக்கு அது அட்லீஸ்ட் குடியுரிமை கொடுத்துருக்கோம். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
டெட்லைன் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நீங்க வச்சுட்டீங்க. அப்ப பதினாலுக்கு முன்னாடி சார் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வரேன்
சி ஒரு நிமிஷம் கேளுங்க. சிஏஏ ரிலேட்டட், நான் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க தெரியல.
இல்ல சார்,
C A A related to three countries, C A A related to few religions, N C R related to nothing, India N C R related to Indian citizens. புரியுதுங்களா? எக்ஸிஸ்டிங் சிட்டிசன்ஸ்ல நம்ம இல்லாம யாருன்னு ஒண்ணு தெரிஞ்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் என் டேபிள்லேயே அப்படி ஃபைல் கிடையாதுன்னு ஹோம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. நீங்க கண்டுபிடிச்சு எடுத்து கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப திருப்பூர்ல முந்தா நேத்து வரைக்கும் திருப்பூர்ல வந்து பங்களாதேஷிகள் உட்கார்ந்துருக்காங்க, சிதம்பரத்துல உட்கார்ந்துருக்காங்க, கடலூர்ல உட்கார்ந்துருக்காங்க, சென்னையில உட்கார்ந்துருக்காங்க. பங்களாதேஷிகள், வெஸ்ட் பெங்கால்காரங்க கிடையாது. எப்படி வந்தாங்க?
பங்களாதேஷ்
எப்படி வந்தாங்க? யார் விசா கொடுத்தா? யார் பாஸ்போர்ட் கொடுத்தா? அப்ப எத்தனை பேருப்பா வந்திருக்கீங்க? யாருப்பா என்ன வந்தீங்க? இது கணக்கெடுப்பு. அப்ப என்னன்னா தேவேந்திரனும் அவர்களும் ஒன்றல்ல. அப்ப யாருன்னு தெரிஞ்சுக்கிறக்கா பண்ற விஷயம் அது.
அதுக்கு டெட்லைன் ரெண்டாயிரத்தி பதினாலு, அதுக்கு முன்னாடி வந்திருந்தா பிரச்சனை இல்லை.
ஆஹ் அது ஆஹ் குழந்தை மாதிரியே கேட்குறீங்க நீங்க. உங்களுடைய நல்ல வெள்ளை உள்ளம் எனக்கு நல்லா தெளிவா தெரியுது. சிஏஏ வந்து குடியுரிமை கொடுக்கிறது, என்சிஆர் வந்து குடியுரிமை பெற்றவர்கள் யாருன்னு பார்க்கணும்.